ஏற்கனவே திட்டமிட்டு ஓரளவுக்கு தயாரித்து வைத்திருந்த அந்த அறிக்கையை இரவோடு இரவாக உட்கார்ந்து அவரவர்கள் பாணியில் செப்பனிட்டு இன்றைக்கு அந்த மறுப்புரையை வழங்கியிருக்கிறோம். இந்த கடந்த 8-9 மாத காலமாக நாடாளுமன்ற கூட்டுக்குழு இந்த நாட்டில் இருக்கிற இஸ்லாமியர்களின் உரிமைகளை பறித்து அவருடைய வக்ஃப் சொத்துக்களை எடுத்து அரசாங்கம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு கெட்ட உணர்வோடு இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், திரு நரசிம்மராவ் அவர்கள் பிரதமராக இருந்தபோது 1995லும், அதற்கு பிறகு டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருந்தபோது 2013லும் என்னென்ன சட்ட திருத்தங்களை இந்த வக்ஃப் வாரியத்திற்காக சேர்த்தார்களோ, கொண்டு வந்தார்களோ, செம்மைப்படுத்தினார்களோ அந்த பிரிவுகளை மட்டும் குறிவைத்து இப்போது மீண்டும் எடுத்திருக்கிறார்கள். இது ஒரு திருட்டுத்தனமான நடவடிக்கை என்று தான் நாங்கள் சொல்ல வேண்டும். 1995ல் என்னென்ன சரத்துக்களை எல்லாம் செம்மைப்படுத்துவதற்காக நாடாளுமன்றத்தில் முறையாக விவாதித்து சேர்த்தார்களோ அந்த சரத்துக்களையும் அந்த பிரிவுகளையும் அதற்கு பிறகு இன்னும் குறை இருக்கிறது என்று சொல்லி இஸ்லாமியர்களுடைய உரிமையை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக 2013ஆம் ஆண்டு மன்மோகன் சிங் தலைமையில் இருந்த அரசாங்கம் இன்னும் செம்மைப்படுத்தினார்கள் சில பிரிவுகளை சேர்த்து. அந்த பிரிவுகளை இப்போது திருட்டுத்தனமாக எடுத்திருக்கிறார்கள். இதை நேரடியாக சொல்லணும்னா, ஏற்கனவே கொடுத்த சட்டப்பிரிவுகளை எல்லாம் நாங்கள் எடுக்கிறோம்னு சொன்னாக்க ரிப்பீல்னு பேர், அதுக்கு வெளியே எடுக்கிறோம்னு சொன்னாக்க தெரிஞ்சு போகணுங்கிறதுக்காக இதை ஒரு புது சட்ட திருத்தம் என்கின்ற வடிவிலே கொண்டு வந்திருக்கிறார்கள். இது வேறு ஒன்றுமல்ல, 95லே செம்மைப்படுத்தப்பட்ட 2013லே செம்மைப்படுத்தப்பட்ட அனைத்து பிரிவுகளையும் தந்திரமாக திருட்டுத்தனமாக எடுத்துவிட்டு மீண்டும் இந்த சட்டத்தை 1954ல் என்ன சட்டம் இருந்ததோ அங்கே கொண்டு போகிறார்கள். இது இந்த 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 சட்டத்தின் வாயிலாக 40-50% இருக்கின்ற வக்ஃப் வாரிய சொத்துக்கள் அரசாங்கத்திற்கு போய்விடக்கூடிய அபாயம் இருக்கிறது. அதே போல் எந்தெந்த வழக்குகள் எந்தெந்த சொத்துக்கள் எல்லாம் கோர்ட்டினுடைய நீதிமன்ற நடவடிக்கை இருக்கிறதோ அவைகளுக்கெல்லாம் புது சட்டம் பொருந்தும், இந்த சட்டம் பொருந்தும். அதையும் நீங்கள் பார்த்தால் இன்னொரு 10% சொத்துக்கள் வக்ஃப் வாரியத்தில் இருக்காது. எனவே பெரும்பான்மையான சொத்துக்கள் டெல்லியிலோ உத்தரப்பிரதேசத்திலோ பெரிய பெரிய நகரங்களில் இருக்கின்ற பல கோடி ரூபாய் பல லட்ச கோடி ரூபாய் பொறுமானம் உள்ள சொத்துக்களை அரசுடைமையாக்குவதற்கு ஒரு திருட்டுத்தனமான சட்டத்தை நாடாளுமன்றத்தை பயன்படுத்தி இங்கே கொண்டு வந்திருக்கிறார்கள் என்பதை இன்னைக்கு நாங்கள் மீண்டும் பதிவு வைத்திருக்கிறோம். எங்களுடைய மறுப்பு அறிக்கையிலும் அதை கொடுத்திருக்கிறோம்.
இப்போ நாடாளுமன்றத்தில் இது வந்து தாக்கல் செய்யப்பட்டு நிறைவேற்ற போகிறாங்க. அப்போ என்ன செய்ய போகிறோம்?
அப்போ அவங்க என்ன பண்ண, இதே தான் எண்ணிக்கை கணக்கு தான். இன்றைக்கி 16-11, அவங்க 16, எதிர்கட்சிகள் 11 கை தூக்க சொன்னாங்க, பாஸ் பண்ணிட்டாங்க. இதே மாதிரி தான் அங்கேயும் நடக்கும். இப்போ எல்லா இன்றைக்கு எதிர்கட்சி உறுப்பினர்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த கூட்டத்துக்கு முன்னாடியும் பின்னாடியும் ஒரு செஷன்ஸ் ஒரு கூட்டம் போட்டு என்ன பண்ணோம்னாக்கா, நம்ம செய்திருக்கின்ற தரவுகள் ஏற்கனவே நாடாளுமன்றத்தில் இந்த சட்டங்கள் நிறைவேற்றுகிற போது வந்த விவாதங்கள் இவற்றையெல்லாம் சேகரித்து நாடு முழுக்க நாங்கள் சென்ற போது அந்தந்த வக்ஃப் வாரியங்கள் அந்தந்த அரசாங்கம் கொடுத்த எல்லா கருத்துக்களையும் இவர்கள் புறந்தள்ளி விட்டார்கள். இவற்றையெல்லாம் செம்மைப்படுத்தி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு வருகிற போது கட்டாயமாக வழக்கு போடுவோம். அப்படி வழக்கு வருகிற போது இந்த தரவுகளை எல்லாம் கொண்டு போய் கொடுப்பதற்காகத்தான் நாங்கள் இந்த முயற்சிகளை மேற்கொண்டு அவையெல்லாம் இந்த நடவடிக்கையிலே இருக்க வேண்டும். ஒருவேளை உச்சநீதிமன்றத்தில் நாளைக்கு வழக்கு வருகிற போது இதை நாடாளுமன்றத்தில் நீங்கள் கேட்டீர்களா, நேரடியாக நீதிமன்றத்திற்கு ஏன் வந்தீர்கள் என்று கேட்கக்கூடும். அதற்காகத்தான் இப்போதே திட்டமிட்டு எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சிறுபான்மை மக்களுடைய உரிமையை பாதுகாப்பதில் எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டுமோ அவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும் என்று ஒவ்வொரு முறையும் கூட்டம் முடிந்ததற்கு எங்களிடத்தில் ஆய்வு செய்கிறார்கள். எனவே சிறுபான்மை மக்களுடைய நலனை பாதுகாப்பதில் திராவிட முன்னேற்ற கழகம் தோற்றுவிக்கப்பட்ட காலத்திலிருந்து ஒரு உறுதியான தோழனாக நண்பனாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அந்த விதத்தில் எங்களுடைய செயல்பாடுகள் அனைத்தும் நாடாளுமன்றத்தை தோற்று போய்விட்டாலும் எங்களுடைய தலைவருடைய முதலமைச்சருடைய அறிவுரையை பெற்று உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கை வெற்றி பெறுவதற்கு, இந்த சட்டத்தை ரத்து செய்வதற்கு என்னென்ன ஆக்கப்பூர்வமான முன்னெடுப்புகள் செய்ய வேண்டுமோ அந்த முன்னெடுப்புகளை நாங்கள் செய்திருக்கிறோம்.